நமக்கு சுகம் உண்டு, சுகம் உண்டு. நீ விசுவாசிச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய கொடிய ரோகமாக இருந்தாலும் விசுவாசிச்சு பாருங்க. இயேசுவின் தழும்புகள் உங்களை சுகமாக்கும். மருத்துவர்கிட்ட போகிறதுக்கு வழி இல்லையா? பணம் இல்லையா? அல்லது பயமாக இருக்குதா? ஏதாவது டாக்டர் வந்து கொடிய ரோகம்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படி யோசிச்சு கொண்டு இருக்கீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தினால நமக்கு விடுதலையையும் மன்னிப்பையும் சுகத்தையும் கொடுப்பார். எப்போ தெரியுமா? அவரை விசுவாசிக்கும் போது. அவர் அதற்காகத்தான் மரிச்சார். உங்களுடைய பாவங்களுக்காக மரிச்சார், உங்களுடைய அக்கிரமங்களுக்காக மரிச்சார், நம்முடைய வியாதிகளுக்காக அவர் மரிச்சிருக்கிறாரு. அவர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார், உயிர் தெழுந்துட்டார். அதுதான் இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு உயிர் தெழுந்த நாளை நினைவு கூறுகிறோம். என்னை கவனித்து கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் அந்த விடுதலையை இயேசுவின் நாமத்தில் பெற விரும்பினால் அவர் இன்றைக்கு உங்களுக்கு அந்த விடுதலையை தர விரும்புகிறார்.